Hello, how are you all doing today? நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? என் பேர் ஜலால். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பாடி சம்மந்தமான, பாடியிலேருந்து வரக்கூடிய சவுண்டு சம்மந்தமான அந்த ரிலேட்டட் வேர்ட்ஸு, இதெல்லாம் தமிழில் உள்ள வேர்ட்ஸ்களுக்கு English ஈக்குவலண்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். What we are going to see is some of the commonly spoken words in Tamil that describe parts of our body, the sound that emanates from these parts. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் ஒரு டாக்குமெண்ட்டில் இந்த தமிழ் வேர்ட்ஸு, அதுக்குள்ளே English ஈக்குவலன்ஸு, ஒரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ், ஒவ்வொரு வேர்டுக்கும் எக்ஸாம்பிள் சென்டென்ஸு, இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி I have prepared the document and I have given the details in the link given in the description box below this video. You may please take a printout of this document and try to follow this video with the document. Though these words are very commonly spoken and understood, it may so happen sometimes we may tend to forget. அதாவது இது சாதாரணமாக இருந்தால் கூட நம்ம பேசும்போதும் எழுதும்போதும் சில சமயம் மறந்துடுவோம். அதனால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப அவசியமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாங்க இந்த வீடியோவை பார்க்கலாம். Please welcome to see this video. Thank you very much. இப்போ ஒன் பை ஒன் எல்லா வேர்ட்ஸையும் பார்ப்போம். சிரிப்பது லாஃப், புன்னகை புரிவது ஸ்மைல், இழிப்பது, பல்லை காட்டுவது, அசட்டுத்தனமாக சிரிப்பது, இதுக்கெல்லாம் பேர் வந்து கிரின். கிரின்னும் ஸ்மைல் தான், அன் எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஹாப்பினஸ் தான். ஆனால் சில சமயத்தில் அவ ஒரு அசட்டுத்தனமாக சிரிக்கிறது, இல்லாட்டா ஒரு இழிக்கிறது, இதுக்கெல்லாம் பேர் வந்து கிரின்னு பேர். அது பிறகு கழுக் கழுக்கென்று சிரிக்கிறது. இந்த சின்ன பிள்ளைக கூடி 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 பேசுங்கள்ல, பேசி சிரிக்குங்கள, அதுக்கு பேர் வந்து கிகிள். அதுக்கு பிறகு அழுவது வீப், கதறி அழுவது க்ரை, முனங்குவது இல்லாட்ட முணுமுணுப்பது, இதுக்கு வந்து மர்மர் ஆர் கிரம்பிள், சிணுங்குவது whining or whimper. The child always whines to get things done from its mummy அப்படின்னு சொல்லலாம். எப்போ பார்த்தாலும் அழுது அழுது காரியத்தை சாதிக்குது, அது வந்து ஒயினிங் அப்படின்னு பேர். விம்பர்னா கொஞ்சம் குறைவா, அந்த ஒயினிங் ஸ்டேஜ்லேருந்து கொஞ்சம் குறைவா. அது பிறகு புலம்புவது பிளாபர் ஆர் பேபிள். பிளாபர் பண்ணுறது, பிளாபர்னா ஒரு அன்இன்டெலிஜபிள் இல்லாட்ட மீனிங்லெஸ் டாக் பிளாபர் பண்ணுறது, ஒருத்தருக்குமே விளங்காமல் புலம்பிக்கிட்டே இருக்கிறது. லொட லொடன்னு பேசுகிறது, அது வந்து chatter box, he's a chatter box அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டா அவன் அளந்து விடுறான்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து ஹீஸ் யாப்பிங் அப்படின்னு சொல்லலாம். YAPPING, he's yapping.
அதுக்கப்புறம் புரணி பேசுகிறது வந்து காசிப். முதுகுக்கு பின்னால் பேசுகிறது வந்து talking behind the back or back biting, ரெண்டு விதமாக சொல்லலாம். எதிர்த்து பேசுகிறது வந்து ஆன்சர் பேக். ஆன்சர் பேக்குங்கிறது எதிர்த்து பேசுகிறது. அதுக்கப்புறம் திட்டுவது வந்து ஸ்கோல்டு இல்லாட்டா ரெப்யூக், இது திட்டுவது. பேட் மவுத்னா ஒரு பேட் வேர்ட்ஸ், கெட்ட வார்த்தை பேசி சொல்கிறது, பேட் மவுத் பண்ணுறது. லேம்பஸ்னால் அப்படி சத்தம் போட்டு பேச திட்டுறது, அதுக்கு வந்து லேம்பாஸ்ட். அது பிறகு உறக்க பேசுவது இல்லாட்டா சத்தம் போட்டு பேசுவது, அதுக்கு வந்து டாக் லவுட்லின்னு சொல்லலாம், இல்லாட்டா ஸ்பீக்கிங் வித் டெஃபனிங் வாய்ஸ்ன்னு சொல்லலாம், டெஃபனிங் நாய்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லாட்டா நாய்ஸி ஸ்பீச்னு சொல்லலாம். ஸ்பீக்கிங் வித் டெஃபனிங் நாய்ஸ்னா வாய்ஸ்னா என்ன, ஸ்பீக்கிங் வித் டெஃபனிங் சவுண்டுன்னா என்ன அர்த்தம்னா, அவன் காது கிளிய பேசுகிறானே அதுக்கு தான் ஸ்பீக்கிங் வித் டெஃபனிங் சவுண்ட். அதுக்கப்புறம் கீச்சு குரலில் பேசுகிறது ஷ்ரில் வாய்ஸ். தெள்ள தெளிவாக பேசுகிறது வந்து loud and talking loud and clear, loud and clear voice or crystal clear, crystal கிளியராக பேசுகிறது. அப்புறம் வாய் அடைச்சி போகுது. வாய் அடைச்சி போகிறதுனா ஸ்பீச்லெஸ்ஸாக இருக்குது, டம்ஃபவுண்டட், ஸ்டண்ட். பிரின்சிபலை கூப்பிட்டு விட்டு திட்டுறாரு உங்களை, அப்போ வந்து you become speechless or dumbfounded or stunned, shocked ஆயிடுறீங்க. பேச வேண்டிய நேரத்தில் பேசுகிறது. சாதாரணமாக குயட்டாக இருந்தால் அதுக்கு பிறகு சைலண்ட்டுன்னு சொல்லலாம். ஆனால் பேச வேண்டிய நேரத்தில் கூட பேசாமல் இருந்தால் அதுக்கு பிறகு வந்து to keep mum, MUM, mum. அது பிறகு ஒட்டு கேட்பது, eavesdropping or over hearing, it's a bad habit. Eavesdropping or over hearing is a bad habit. ஏப்பம் விடுவது. ஏப்பம் விடுவதுன்னா பர்பிங் ஆர் பெல்ச்சிங். பர்பிங்னா சிறிதளவு செய்வது, பெல்ச்சிங்னா பெரிய ஏப்பமாக விடுறது. ஒப்பாரி வைப்பது லேமெண்ட். இது வந்து நியூ வேர்டு தெரிஞ்சுக்கோங்க, லேமெண்ட். அப்புறம் கண்ணீர் விடுவது, ஷெட்டிங் டியர்ஸ், கண்ணீர் விடுவது. அதுக்கப்புறம் இமைப்பது. இமைப்பதுன்னா winking. Last night I didn't have a wink of sleep அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, ஒரு இமைக்கிற அளவு கூட எனக்கு தூக்கம் வரல அப்படின்ட்டு விங்கிங். கண்ணு வெட்டுவது. கண் வெட்டுவது வந்து ஒரு சின்ன ஒரு டிஃபெக்ட் தான். அது பிறகு ட்விச்சிங் ஆஃப் the ஐன்னு சொல்லுவாங்க, ட்விச்சிங் ஆஃப் the ஐ. கூசுவது, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இடுப்பில் இங்கே கூச்சம் வருதுல, அந்த இடத்துல வந்து கூசுறதுன்னு பேர். அது வந்து டிக்லிஷ்ன்னு சொல்லுவாங்க. பல்லு கூச்சத்துக்கு வந்து சென்சிட்டிவிட்டி இந்த டீத்து, இல்லாட்டி டிங்லிங் சென்சேஷன் இந்த டீத் அப்படி சொல்லலாம். அதுக்கப்புறம் கண்ணு கூசுறதுக்கு வந்து கிளேரிங் சென்சிட்டிவிட்டி அப்படின்னு சொல்லலாம். காது கேட்காமல் இருப்பது. டெஃப்னு என்னென்னா செவிடுன்னு அர்த்தம். காது கேட்காமல், நன்றாக காது கேட்காமல் இருக்கிறார் அப்படின்னா என்னென்னா ஸ்லைட்லி ஹார்ட் ஆஃப் ஹியரிங் அப்படி சொல்லலாம், ஸ்லைட்லி ஹார்ட் ஆஃப் ஹியரிங். அதுக்கப்புறம் காதில் சீழ் வர்றது, it is a disease, you have to show to the doctor. அது pus from the ear, pus. அதுக்கப்புறம் மூக்கு ஒழுவது ரன்னிங் நோஸ். அப்புறம் எச்சி வடிவது வந்து ட்ரூலிங். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் எச்சி வடியுது இல்லையா, அதுக்கு வந்து ட்ரூலிங் அப்படின்னு பேர். தும்மல் விடுறது வந்து ஸ்னீசிங். அது பிறகு புகைச்சல் பண்ணுறது வந்து காஃபிங்.
புரை ஏறுவது வந்து ஆஸ்பிரேட். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நிறையா கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. புரை ஏறுறது வந்து ஆஸ்பிரேட் அப்படின்னு. அப்போ விக்குவது வந்து ஹிக்கப், ஹிக்கப் பண்ணுறது விக்குவது. அது பிறகு வயிறு கடபுட அப்படிங்கிறது வந்து ஸ்டமக்கஸ் சேர்னிங் அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்ட க்ரௌலிங் டம்மின்னு சொல்லலாம். My stomach is curling அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்ட stomach is upset, stomach is upset, stomach அப்செட்டுங்கிறது common word. Stomach growling இதெல்லாம் வந்து ஸ்டமக் சேர்னிங் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் தொண்டை வந்து கரகரப்பது, அது வந்து சோர் த்ரோட் அப்படின்னு சொல்லலாம். மோந்து பார்ப்பது, ஸ்மெல் ஆர் ஸ்னிஃப். ஸ்மெல் பண்ணுறது அப்படிங்கிறது மோந்து பார்க்குறது. ஸ்னிஃப்னா அப்படிங்கிறோம்ல, அதான் ஸ்னிஃப் பண்ணுறது, மோந்து பார்க்குறது. குரட்டை விடுறது வந்து ஸ்னோரிங், ஸ்னோரிங். மூக்குறிஞ்சுவது ஸ்னாட்டிங், ஸ்னாட்டிங் is மூக்கு உறிஞ்சுறது, மூக்கு உறிஞ்சுறது. அது மூச்சு இறைப்பது அல்லது மூச்சு வாங்குவது, அதாவது panting or shortness of breath. Panting ஓடி வந்து மூச்சு இழைக்கிறதுக்கு வந்து பேண்டிங்னு பேர். You go up on the flight of three flight of stairs, அது வந்து மூச்சு வாங்கும். அப்போ வந்து shortness of breath, panting, shortness of breath அப்படின்னு சொல்லலாம். இனி அடுத்த வேர்ட்ஸ் வந்து ஒரு சின்ன பிரேக்குக்கு பிறகு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ அடுத்த வேர்ட்ஸ்லாம் பார்ப்போம். மூச்சடைப்பது. மூச்சடைப்பதுக்கு வந்து suffocate. The room is full of smoke, so you suffocate. பெருமூச்சு விடுறது, heaving a sigh of relief. ஒரு கஷ்டமான எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டீங்க, so you heave a sigh of relief. அதுக்கப்புறம் கொட்டாய் விடுறது, யானிங். அதுக்கப்புறம் கிசு கிசுன்னு பேசுகிறது, விஸ்பரிங். வாய் துர்நாற்றம், பேட் பிரெத். நொண்டி நடப்பது, லிம்பிங். கொஞ்சம் காலில் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, கொஞ்சம் நொண்டி நொண்டி நடக்கிறீங்க, அதுக்கு வந்து லிம்பிங் அப்படின்ட்டு. சம்மணம் போட்டு உட்கார்றது, squatting on the floor, squatting on the floor. மண்டி இடுவது, நீல் டவுன். முட்டுனா நீலு, மண்டி இடுவதுன்னா நீல் டவுன். சாய்ந்து உட்காருவது, ரிக்ளைன் ஆன் the seat. சில வீடுகளில் ரிக்ளைனர் கூட இருக்கும், சாஞ்சு உட்கார்ற மாதிரி சீட் இருக்கும், ரிக்ளைனிங். ராக்கிங், ராக்கிங் சேர்னா ராக்கிங்னா ஆடுற சேர். மல்லாந்து படுப்பது, அது வந்து lying on his back or lying on her back, அது வந்து மல்லாந்து படுக்கிறது. அதுக்கு வந்து சயின்டிஃபிக்காக சொல்லணும்னா இப்படி சொல்லலாம், சூப்பைன் பொசிஷன் சொல்லலாம். He is lying in the supine position அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குப்புற படுக்கிறது, அதாவது அது எப்படின்னா, so to Lying face down. Lying face down அதுதான் குப்புறப்படுக்கிறது. அது ஒரு சயின்டிஃபிக்காக சொல்லணும்னா he is lying in the prone position, supine position, prone position. அதுக்கு பிறகு பெரியவங்களை பார்த்து இந்த கப்புள், யங் மேரிட் கப்புள் வந்து நமஸ்கரிக்கிறாங்கல்ல, அதுக்கு பேர் வந்து prostrate. They prostrate on the feet of the elders to get blessings. அப்புறம் குனிவது. குனிவதுன்னா பெண்டிங். அதுக்கு ஒரு எக்ஸ்பிரஷன் கூட இருக்குது, bend over backwards. Bend over பேக்வேர்ட்ஸ்னால் ஒரு கஸ்டமர் சர்வீஸில் நீங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக நல்லா ஒப்ளைஸ் பண்ணி கஸ்டமர் சர்வீஸ் பண்ணுறீங்க, you bend over backwards அப்படின்னு பேர், பெண்டிங். மரத்து போகுது. மரத்து போகுதுன்னா ஃபீலிங் நம். இப்போ உங்கள் பார்ட்ஸ் ஆஃப் the பாடியில் எங்கேயாவது நம்ம ஃபீல் பண்ணிங்கன்னா உடனே டாக்டர்கிட்ட காட்டுங்க. ஃபீலிங் நம் வந்து it is indicative of some other problem in the body. அதனால் நம் மரத்து போகிறது. கேலஸ் ஆகுறது, சில சதைகளில் ஸ்கின்னெல்லாம் கேலஸ்ன்னா கட்டி ஆயிடுது, கேலஸ், இன்சென்சிட்டிவ் ஆகிறது, இதுக்கெல்லாம் வந்து மரத்து போகிறதுன்னு பேர். அது பிறகு சொடக்கு விடுறது. இப்படி சொடக்கு விடுறாங்கல்ல, breaking the knuckles. Breaking the knuckles is a bad habit. To break your knuckles in front of others is a bad habit. சுண்டு விடுறது, snapping the fingers. Snapping the fingers, ஒரு பாட்டுக்கு நீங்கள் தாளம் போடுற மாதிரி சுண்டி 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 இது பண்ணுறீங்க, அதுக்கு வந்து ஸ்னாப்பிங் த ஃபிங்கர்ஸ். அரிக்கிறது, உடம்பு அரிக்கிறதுக்கு வந்து இச்சியாக இருக்கிறது வந்து உடம்பு அரிக்கிறது. சொறிவது வந்து ஸ்க்ராட்சிங். நீங்கள் வந்து இச்சி போர்ஷனை ஸ்க்ராட்ச் பண்ணுறீங்க, அது வந்து இச்சி போர்ஷனை ஸ்க்ராட்ச் பண்ணுறீங்க, அதாவது அரிப்பு உள்ள பிளேஸை சொறிகிறீங்க. அதுக்கப்புறம் சுளுக்கு பிடிப்பது, அது வந்து sprain, neck sprain, leg sprain, காலில் சுளுக்கு, கழுத்தில் சுளுக்கு. தசை பிடிப்பது, அது வந்து கிராம்ப்னஸ், அதாவது பிளேயர்ஸ், ஃபுட்பால் பிளேயர்ஸோ இல்லாட்டா ஹாக்கி பிளேயர்ஸோ இல்லாட்டா கிரிக்கெட் பிளேயர்ஸோ விளையாடிக்கிட்டு இருக்கும்போது தசை பிடிச்சிருதுல, அதுக்கு வந்து மசில் கிராம்ப்னு கிராம்ப் ஆயிடுது. அதுக்கப்புறம் காலையில் வெளியே போவது, அதான் காலை கடனை கழிப்பது, அதுக்கு வந்து பாசிங் த ஸ்டூல் அப்படின்னு சொல்லலாம், அதாவது டு பாஸ் the motion சொல்லலாம். இல்லாட்டா கொஞ்சம் சயின்டிஃபிக்காக சொல்லணும்னா டு டெஃபிகேட்னு சொல்லலாம். அமெரிக்காவிலாம் ஸ்லாங்காக சொல்கிறாங்க, பூப்பிங் சொல்கிறாங்க, he is pooping அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வயிறை கலக்கிறது. வயிறை கலக்கிறது வந்து பவல் மூமெண்ட், பவல் மூமெண்ட். அதுக்கப்புறம் ஒன்றுக்கு போகிறதுக்கு வந்து பாசிங் த யூரின். அமெரிக்காவில் ஸ்லாங் என்ன சொன்னால் பீயிங், he is being அப்படின்னு சொல்கிறாங்க. கேலி செய்கிறது, கிண்டல் பண்ணுறது, அதுக்கு வந்து டு மேக் ஃபன் ஆஃப் அல்லது joke, playing the joke, play the joke. அப்புறம் ரெடிக்யூல் பண்ணுறது, மாக் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பிளேயிங் த ஜோக்குங்கிறது கொஞ்சம் மைல்டு ஃபார்மு, ரெடிக்யூலுங்கிறது கொஞ்சம் ரொம்ப மோசமாக கேலி பண்ணுறது, ரெடிக்யூல் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, மாக்கிங், அதுவும் அப்படி தான். அது பிறகு முறைத்து பார்ப்பது இல்லாட்டா உற்று பார்ப்பது, இதுக்கு வந்து ஸ்டேரிங், ஸ்டேரிங் அது பார்த்துக்கணும். அப்புறம் ரீங்காரம் பாடுது, அப்படி ஹம் பண்ணுறது, பாத்ரூமில் போய் ஹம் பண்ணுறீங்க, you are humming a song, cine song, அது வந்து ஹம் பண்ணுறது. இவ்வளோ தான் இன்றைக்குள்ள வேர்ட்ஸு. இது வந்து Though they may look very ordinary and commonplace, sometimes we may tend to forget. அதனால் இந்த லிஸ்ட்டை வச்சு நீங்கள் படித்து பழகி நீங்கள் பேசும்போதும் எழுதும்போதும் மறக்காமல் யூஸ் பண்ணி பழகிக்கோங்க. I think this video was useful to you. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா இந்த தம்ஸ் அப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே பிறகு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்குள்ளேயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதுபோல் அதுக்கு பிறகு இதை போல் உள்ள வீடியோக்கள் நீங்கள் அடிக்கடி பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நிறையா வீடியோ பார்த்து உங்கள் இங்கிலீஷை நல்லா டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you very much. Bye bye. Best wishes to you.